புதுசாக சரி சரி இல்லைங்க அவரை போட்டு வந்து வீட்டில் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னா அவனை போட்டு தான் ஐடியா பண்ணுறேன் அன்னைக்கு நைட்டில் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடில் ஷாஜுங்கிறது வந்து எங்கள் மாமனாரோட தம்பி பையன் அவர் பெரிய பணக்காரர் அவர் ஒரு பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு நிறைய சம்பளம் வருது லட்சக்கணக்கில் சம்பளம் இருக்கும் அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பெண்கள் தங்கிருக்கு அவரோட பார்வை அங்கே திரும்புது சரி அவரை கல்யாணம் பண்ணி நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு

ஊரில் போய் விசாரிக்கிறாங்க அந்த ஊரில் போய் விசாரிக்கிற அவங்க அப்பா அப்பாட்டை சரிக்கிற பார்த்தா இப்போ ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து அவள் வீட்டுக்கு வந்து அவளை வந்து சர்ச் பண்ணிட்டாங்க வீட்டை சர்ச் பண்ணி பார்த்தா கிச்சனில் ஒரு டப்பா அல்ல சேர்னா எடுப்போம் மாமியார் மாமனார் புருஷன் புருஷனோட தாய் மாமன் அந்த ஷாஜியோட மகா அப்புறம் ஷாஜியோட மனைவி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆறு பேரை குறைப்படி கல்ல காதல ஒருத்தர் வந்து எம் எஸ் நாஜி இன்னொரு வந்து ஷாஜு ஷாஜியோட குழந்தைய கொள்றாங்க ஷாஜியோட மனைவியை கொள்றாங்க ஷாஜிய கூட வாழ்றாங்க ஆஹா அந்த மாதிரி சூழ்நிலை இல்ல ஐயோ வீட்டுக்காரரும் வேலை இல்லாம உக்காந்துருக்காரு உம் இந்த சமயத்துல அவங்க மாமா அவர் வேற வந்து இது அந்த வீட்டில் உட்காந்துருக்காரு ஆமாம் அந்த வீட்டிலேயே இருக்கிற குழம்பு கூட தங்கியிருக்காரு மருமகன் தான் நான் அக்கா பையன் அவர் பேசிட்டு இருக்காரு அப்படி இருக்கீங்களா புருஷன் சரியை சரியில்லை அவனை போட்டு தள்ளிட்டு அந்த வீடு நமக்கு வந்துடுவோம் அப்படின்னு அவனை போட்டு செல்லதுக்கு ஐடியா பார்க்குறான் அன்னைக்கு நைட்டில் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடில் விஷத்தை வச்சு கொடுத்துறான் குழம்புல விஷ இந்த கலந்து சனி கலந்து கொடுத்துட்றான் அவன் குடிச்சிட்டு போய் வாந்தி எடுத்து பாத்ரூமில் போய் வாந்தி எடுக்கிறான் வாந்தி எடுத்து அப்படியே அங்கேயே மயக்கம் போட்டு வந்துடுறான் இந்த ஆள் மாமனார் அங்கே இவர் இருக்கிறார் மாமன் அந்த அவரோட தாய் மாமன் அதாவது அந்தமாவோட தம்பி தம்பியா ஐயோ கத்திரா கிச்சனில் இருந்து ஐயோ வீட்டுக்காரர் பாத்ரூமில் உள்ள கதவை மூடிட்டு உள்ளே தானே தெரியல கத்திரா சத்தம் கேட்குது அப்படின்னு உடனே அவர் வந்து தெளி பார்க்குறாரு கதவு ஒன்றும் பூட்டல சும்மா தான் முடி தண்ணா அவர் திறந்து கிடக்கு அவர் பார்த்தா வாந்தி அதில் நுறதிலேயே கிடக்கிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க இறந்து போகிறார் இறந்து போனோம்னா அந்த கிழமை வந்து சும்மா இல்லாமல் இதில் ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கேஸ் கொடுத்துறாரு உடனே போலீஸ் வர்றாங்க போலீஸ் வந்து விசாரித்து அவர் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு போஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து அவர் வயிற்றில் வந்து சைனாய்டு இருக்குது போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுது உடனே இவை கரெக்டாக பிளேட்டை மாற்றிடுறான் என் வீட்டுக்காரர் வந்து பிஸ்னஸில் நொடிச்சு போயிட்டார் அதனால் ஊர்லலாம் கடன் வாங்கிட்டார் அங்கே வாங்க கடனை கொடுக்க முடியல அதெல்லாம் நெருக்கடி பண்ணுறாங்க அதனால் சுயசைட் பண்ணணும் சேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் போலீஸ்ட்டாக கொடுத்துட்றா போலீஸ் என்ன பண்ணுறாங்க பொண்டாட்டி சொன்னாங்கன்னா அப்போ அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அந்த கேஸை ஒன் செவன்ட்டி ஃபோர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க தற்கொலை விளக்குன்னு முடிவு பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஆனால் அந்த கிழமை இருக்காரு மேத்யூ யார் அண்ணம்மாவோடய தண்ணி இறந்து போனவரோட மாமா அவரும் சந்தேகப்பட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்குது ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறாரு அப்போ அவ ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறாவா நீ சொல்லியா அவர் வந்து மனசு கஷ்டப்பட்டு இது மாதிரி பிஸ்னஸில் நொடிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சை சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னார் அப்படிங்கிறையே என்கிட்ட கடைசி வரைக்கும் நைட்டு சாப்பிட வரைக்கும் கூட தான் ஜாலியாக தானே பேசிட்டு இருந்தாரு அவர் நான் இங்கே ஒரு வாரமாக தங்கியிருக்கேன் எனக்கு வந்து இந்த கடனை போச்சு நொடிச்சு போச்சு இப்போ கடன் வாங்கிறவங்கலாம் பணம் கேட்குறாங்க நான் சூசைட் இப்போ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனம் வெறுத்து போய் பேசவே இல்லையே ஜாலியாக நல்லதானே பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு அவர் சந்தேகப்பட்டு கேட்குறாரு யார் எங்கள் மாமா இவர்கிட்ட கேட்குறாரு அப்புறம் இன்னும் ஓமியிலேயே எனக்கு சந்தேகமாக இருக்குது நீ இன்னொருத்தரண்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்க ஏற்கனவே வந்து மாமனாரியோட உயிர் எழுதி வச்சதா சொல்லி இது மாதிரிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு அவர் மில்ட்ரி மேன் அதனால் தைரியமாக கேட்குறாரு ஓகே ஓகே கேட்ட ஒன்றாக பண்ணிட்டா சரி அவரையும் போட்டுற வேண்டியதா அப்படின்னு முடிவு பண்ணுறான் இதுக்கு அவங்க வீட்டுக்காரர் இறந்து போனதுக்கு அப்புறம் சரி இதோட வசதியான இடம் அந்த வீடு கிடைச்சிருச்சு இதுல இருந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு இவளை விட புருஷனுக்கு தம்பியும் தங்கச்சியும் கல்யாணம் ஆகி போனவங்க அவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் ஆனாலும் பரவாயில்ல நமக்குன்னு செதுதான் திருப்பாயிருக்கு இருந்தாலும் வேண்டாம் அண்ணனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது அண்ணி தனியா இருக்காங்க அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க அவங்களே இருந்துக்கிட்டு சொல்லி இந்த வீட்டில் விட்டுறாங்க இவன் என்ன பண்றா இதுக்கு இதோட நமக்கு வருமானம் எதுவுமே இல்லையா வீடு மட்டும்தானே இருக்கு என்ன பண்ணனும் அப்படின்னு பாக்குறாரு அப்பா வந்து அவங்க கணவரோட அப்பா இருக்கார் இல்லையா மாமனார் அவருக்கு தம்பி பையன் ஒருத்தர் இருக்காரு அவர் பேர் வந்து ஷாஜு ஷாஜுங்கிறது வந்து அவங்க மாமனாரோட தம்பி பையன் அவர் பெரிய பணக்காரர் அவர் ஒரு பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு நிறைய சம்பளம் வருது அவருக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வருது அவருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கு உடனே அவர் மேலே பார்க்குறா இவரோட பார்வை அங்கே திரும்புது சரி அவரை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறாள் அந்த சைடில் போகிறாள் அந்த போ சைடில் போகிற சமயத்தில் இந்த தாத்தாவை போட்டு தீக்கிறதுக்கு பார்க்குறா ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த தாத்தா இருக்கார் அதாவது இந்த மில்ட்ரி மேன் மாமியாரோட தம்பி அவரையும் வந்து தனியாக தான் இருக்கார் அவருக்கும் விஷத்தை கொடுத்து இது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவர் அட்மிட் பண்ணுறாங்க அங்கே இறந்து போகிறார் இதை வந்து அந்த பசங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க அந்த பசங்களுக்கு சந்தேகம் வருது என்னென்னா இது வரிசையாக மாதிரி குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் சித்துட்டு இருக்காங்களே அப்படின்னு இதுக்கிடையில் இவங்க மாமனார் அதாவது கணவர் இறந்ததுக்கு அப்புறம் மாமனார் இறக்கிறதுக்கு முன்னாடி இவர் என்ன சொல்ல பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் அவர் விசாரிக்கிறார் யார் இந்த மேன் அப்போ பக்கத்து வீட்டில் பாட்டி சொல்கிறாங்க ஜமா வீட்டை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கவே மருமகளை ஜோலி தமசை ஏன் அப்படின்னா ஜோலி ஜோசஃபை அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க அந்த வீட்டில் கிணறு இருக்குது இந்த கிணறு தப்பான இடத்துல லொக்கேஷன் இருக்குது இதை மூடணும் இல்லைன்னா இந்த வீட்டில் ஏற்கனவே மூணு மரணம் ஆயிடுச்சு இன்னொரு மூணு மரணம் நடந்துடும் போல இருக்குது அப்படின்னு வாய விட்றாரு அது அந்த பூம்பில் சொல்லுது பாதலே பயமாக இருக்குது அவர்ட்ட பேசு இதை வந்து இவர் வந்து அந்த பசங்க கிட்ட சொல்லிடுறாரு ஏற்கனவே மூணு மரணம் ஆச்சு இன்னொரு மூணு மரணம் ஆகும் அப்படின்னு இந்த சமயத்தில் தாத்தா இறந்து போகிறார் அவர் இறந்து போன சமயத்தில் இந்த ஷாஜுவோட குழந்த ரெண்டாவது குழந்த சின்ன குழந்த ரெண்டு வயசு குழந்தை அதுக்கு பெர்தே கொண்டாடுறாங்க அந்த பெர்தே பார்ட்டிக்கு போகிறா போய் அவங்க எல்லாருமே அவர் இந்த ஷாஜு விடலாம் நெருங்கி பேசுகிறா பழகிறா அந்த குழந்தைய தூக்கி வச்சு இருக்கா அந்த குழந்தையை கிள்ளி விடுறா கிள்ளினோம்னா அது ஒவ்வொன்று கத்துது குழந்தை கத்தோம்னா ஐயோ குழந்தைக்கு பசிக்குது பால் கொண்டாங்க அப்படிங்கிறா பால் எடுத்துருந்து கொடுக்குறாங்க பாலை கொடுக்குறோன்னு கொண்டு போய் அதில் கொஞ்சம் சயனடை கலந்து குழந்தைய கொடுத்துறாள் குழந்த அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துலேயே அது வந்து நுறது வெள்ளி வாயிலிருந்து அப்படியே இறந்து போகுது சின்ன குழந்தை இறந்து போது பார்த்தோன்னா அந்த அம்மா பார்த்து அவங்க மெண்டல் ஆகிடறாங்க மெண்டல் ஆகி அவங்க மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அதுக்கு அலையிறனுக்குறாங்க அப்போ மெண்டல் ஹாஸ்பிட்டல் ஒரு நாள் அவங்க புருஷன் வந்து கூப்பிட்டு போகிறாரு புருஷனுக்கு இது இதுக்கிடையில இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு லிங்காகி போயிடுச்சு யாராவது ஜாலி ஜோசு ஜோலி ஜோசபுக்கும் ஷாஜிக்கும் அப்போ அந்த லேடி உடம்பு சரியில்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் இவங்க போய் ஒரு டியூப் மாதிரி டியூப் இருக்கு இல்லையா மாத்திரை அதில் உள்ளே இருக்கிறதுல காலி டியூப் கிடைக்கும் அதில் சைனடு போட்டு அந்த அம்மாவுக்கு அந்த மாத்திரையை கொடுத்துறேன் அந்த அம்மா மணல் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்காந்துருக்காங்க கிட்ட கொடுத்தோன்னே கொடுத்து அதை சாப்பிட்றாங்க சாப்பிட்டோம்னா அங்கே அந்த நுரதள்ளி அந்த சைனடில் இறந்து போயிடுறாங்க ஹாஸ்பிட்டல்லே இறந்து போயிடறாங்க ஹாஸ்பிட்டலில் இறந்து போனாலும் அவங்க வீட்டுக்காரர் வந்து இது குறித்து கம்ப்ளைண்டே கொடுக்கல அவங்க மணலிலே பாதிக்கப்பட்டுருந்தாங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க பாடி எடுத்து வந்துடுறாங்க ஆக மாமியார் மாமனார் புருஷன் புருஷனோட தாய் மாமன் அந்த ஷாஜியோட மகா ஷாஜியோட மனைவி இது ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லை ஆறு பேர் அந்த லேடி இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி ரெண்டுலருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள பதினாலு வருஷத்தில் ஆறு பேரை கொலை பண்ணிடுறாங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே இந்த நேரத்தில் அந்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி தங்கச்சி அந்த தம்பி போய் போலீஸில் ஒரு புகார் கொடுக்குறாரு அவர் போலீஸில் போய் புகார் கொடுக்கல போஸ்ட்மார்ட்டம் சர்டீட்டை வாங்கி பார்க்குறாரு இந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டீட்டை வாங்கிறதுக்கு முன்னாடி இங்கே போலீஸ் விசாரணையில் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அவர் எனக்கு இன்னைக்கு சாப்பாடே வேண்டாம் ஆகிட்டு நான் சாக போகிறேன் அப்படிங்கிறலாம் பேசிட்டு இருந்தார் அதனால அவர் போய் மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாருன்னா சொல்லியிருக்காங்க ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வயிற்றுல வந்து சாப்பாடு இருக்குது ஜீரணாகாமல் அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிறது தெரியுது அப்போ அவங்க சொன்ன வாக்குமலம் பொய் அப்படின்னு தெரியுது இதை வந்து இவர் என்ன பண்ணுறாரு அந்த போஸ்ட்மார்டம் சர்டிஃபிகேட் எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்டு விளக்கம் கேட்டு அவங்ககிட்ட ஒப்பீனியன் வாங்கி அதை எடுத்துகிட்டு போய் அந்த எஸ்பிகிட்ட கொடுக்குறாரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சந்தேகமாக இருக்குது இத்தனை குடும்ப குடும்பத்தில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க இந்த லேடி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அதனால் எங்கள் அண்ணன போஸ்ட்மார்ட்டம் பண்ணாத திருப்பி நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கொடுக்குறாரு எஸ்பிகிட்ட எஸ்பி என்ன பண்ணுறாரு உடனே இந்த விசாரணைக்கு போய் கீழே அனுப்புகிறாரு கீழே அனுப்பிச்சு ஒரு டீம் போடுறாங்க டீம் போட்டு இதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க ஃபஸ்ட்டு விசாரணை எங்கே தோங்குறாங்க அப்படின்னா இவன் யார் ஜோலி ஜோசங்கிறவ யார் அப்படின்னு சொல்லி அவங்க ஊரில் போய் விசாரிக்கிறாங்க அந்த ஊரில் போய் விசாரிக்கல அவங்க அப்பா அப்பாவுங்கள்ட்ட விசாரிக்கல பார்த்தா இவன் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கா இவள் டிகிரி படிக்கலை அதாவது மாஸ்டர் டிகிரி படிக்கலை அப்போ அது போய் அப்படிங்கிறது எனக்கு உருவாகி போச்சு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து அவள் வீட்டை வந்து அவளை வந்து சர்ச் பண்ணுறாங்க வீட்டை சர்ச் பண்ணி பார்த்தா கிச்சனில் ஒரு டப்பாவில் பவுடர் இருக்கு அப்போ போலீஸுக்கு வந்து சந்தேகம் ஆயிடுச்சு உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி புதைச்சாங்க இல்லையா அந்த பாடியை எடுக்கிறாங்க அதே மாதிரி மற்ற பாடி எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க தோண்டி எடுத்து எல்லாத்தையும் பார்த்தா எல்லத்தையும் எடுத்து பார்த்தா அந்த உடம்புல இருக்கக்கூடிய மிச்சம் அதுக்கு ரொம்ப நாளாக ஆயிப்போச்சு இல்லையா அது எலும்பு கூடு வரைக்கும் போயிருக்கும் நிறைய பேருக்கு இருக்கு அதில் புதைச்சி வச்சதில் தான் எடுத்து அங்கே இதில் கிடைச்ச பால்ஸை எடுத்து கெமிக்கல் அனசுக்கு அனுப்பிச்சி பார்த்தா எல்லாருமே சயனடில் தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு தெரியுது அதுக்கப்புறம் இவ்வளோ அரெஸ்ட் பண்ணுறாங்க அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உண்மையை சொல்லிடுறா உண்மையை சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவனுக்கு எப்படி சயனைடு கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாங்க அப்படி கேட்கல இதுக்கிடையில் இப்போ ஷாஜியை கல்யாணம் பண்ணிடறா அதுக்கப்புறம் ஆமாம் அதுக்கப்புறம் ஷாஜியை கல்யாணம் பண்ணிடறா கல்யாணம் இவ்வொரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது ஷாஜிக்கு ஒரு குழந்தை இருக்கு இந்த மூணு குழந்தைகளும் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கீங்கள்தான் அந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி அரெஸ்ட் ஆகிறாங்க உனக்கு எப்படி கிடைச்சது கிடைச்சா அந்த எஸ் மேத்யூன் இருக்கான் இல்லையா அவன் வந்து இவ்வளோ காதலன் கள்ள காதலன் அவன் தான் கிடைச்சது அப்படின்னா அவன் யார் அப்படின்னா அவன் வந்து ஒரு நகை கடையில் வேலை நகை கடையில் நகையை பாலிஷ் போடுறதுக்கு இந்த இதை யூஸ் பண்ணுவாங்க எதை சயனைடு அதை வந்து அவங்க வந்து லைசன்ஸ் இருந்தால் தான் வாங்க முடியும் அந்த மாதிரி லைசன்ஸ் ஹோல்டர்கிட்ட வாங்கின நகை அந்த சைனைடு போடுற இவன் அங்கேருந்து வாங்கி கொண்டு வந்து கள்ளக்கதல கொடுத்து அவ பயன்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்தில் ஆறு கொலைகளை பண்ணியிருக்கா இதில் அரெஸ்ட் பண்ணி அவளை ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க உள்ள ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல அவளை அரஸ்ட் பண்ணுறாங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே இருக்கிறா அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு அந்த கேஸில் சொன்னால் இதை வந்து விடுதலை பண்ணுன்னு சொல்லி ஃபைல் பண்ண குவாஷ் பட்டிஷனா ஹைகோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டது அப்புறம் சாட்சிகள் விசாரணையில் இவளோட தம்பி தங்கச்சியே வந்து இந்த கொலையெல்லாம் நான் பண்ண தான் என்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி ஜான்சன்னு இவளோட ஃப்ரெண்டு ஒருத்தன் அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா இதை மாதிரி இந்த கொலைகளை வந்து நான் தான் பண்ணேன் இந்த பாடிகளை வந்து புதைச்ச இடத்துல வந்து ரிமூவ் பண்ணிடணும் இல்லைனா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட உதவி கேட்டால் அப்படின்னு அவரும் சாட்சி சொல்லியிருக்காரு இப்போ ஜெயிலில் இங்கே இருக்கிறாங்க ஜோலி தாமஸ் எம்எஸ் மேத்யூ அந்த நகையை அந்த இது கொடுத்தான் இல்லையா நகை கிடக்காதேன் அப்புறம் இந்த உயில் தயார் பண்ணி கொடுத்த மனோஜ் இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்காங்க கேஸ் நடந்துகிட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு முடியல திருப்பி வரும் இல்லை ஆறு பேரை தான் குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேரை அது சொத்துக்காக சொத்துக்காக கொலை பண்ண ஒரு பெண்மணி ஜோலி தாமஸ் கேஸ்னா கேரளால ரொம்ப ஃபேமஸான கேஸ் பார்க்க எப்படி சார் இருப்பாங்க அது நாற்பத்தேழு வயசு அவங்களை அரஸ்டார்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்களா ஆமாம் அந்த அழகை தான் பயன்படுத்தியிருக்காங்க அழகாக பயன்படுத்தி ஃபஸ்ட்டு இவரை மயக்கியிருக்காங்க கணவரை கல்யாணத்துக்காக அதுக்கப்புறம் கண இவரை அவங்க சொந்த கணவரோட சொந்தக்காரர் ஷாஜு அவரையும் மயக்கியிருக்காங்க கடைசியில் இப்போ ஜெயிலில் இருக்காங்க ஒரே குடும்பத்தில் தொடர்ச்சியாக கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு குலம் நடக்கும்போதே அவங்களுக்கு தெரியாதா சார் இந்த மாதிரி விஷயங்கள் ஏன்னா ஒரே பேட்டர்ல நடக்குதுல சார் அது அண்ணம்மா வயசானவங்க அவங்க ஏற்கனவே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க வந்து திடீர்னு வந்து இது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னப்போ என்ன சொல்ல வருவாங்க அதுதான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால் டாக்டர்கிட்ட போகிறாங்க டாக்டர் ஆல்ரெடி இறந்துட்டாங்கிறாங்க எதனால இறந்தாங்கிறது போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் தெரியும் வாயில் வந்து நுரம் வந்திருக்கு ஹார்ட் அட்டாக் இருந்தால் கூட வரும் அது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத அதை அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை பண்ணாத அளவுக்கு இவன் கூட இருந்து நடித்து அதை கொண்டு வந்து அந்த எல்லா பாடியும் டிஸ்போஸ் பண்ணிட்டா அவன் கிணவருக்கு இதில் மட்டும்தான் அவளால் பண்ண முடியல அதில் போஸ்ட்மார்ட்டத்துக்கு பண்ணதுக்கு காரணம் அந்த அந்த தாய் மாமா வீட்டுக்காரோட தாய் மாமா அவர் தோன்றதுனால தான் அது போஸ்ட்மார்ட்டத்துக்கு போய் அதில் வந்து சைனோடனே அப்படி பிளேட்டை மாற்றி எல்லாம் பயங்கரமாக நடித்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணுவோம் பண்ணி உடனே ஆனால் எது இருந்தாலும் ஆண்டவனுக்கு முன்னாடி நியாதி நீதிக்கு முன்னாடி நியாயத்துக்கு முன்னாடி நிச்சயம் ஆனால் தண்ணி குடிச்சு ஆமாம் அந்த கள்ளக்காதனோட குழந்தை என்ன சார் பண்ணாங்க அந்த குழந்தை கொண்ட அளவுக்கு எவ்வளோ கொடூரமான ஒரு குழந்தை கொண்டுட்டாங்க ஒரு குழந்தைய இவங்க கூட தான் வாழுது ஆமாம் அவரும் அவரோட இன்னொரு குழந்தை இவங்களோட ரெண்டு குழந்தைங்க

சரி சார் இன்னும் வருவாரங்கள் தொடர்ச்சியான பல சுவாரஸ்யமான கதைகளை பார்க்கலாம் நன்றி வணக்கம் சார் சார் நன்றி வணக்கம்